கங்கா வீட்டுக்காரர் நிவின், இது நம்ம வீடு தான்டா, வா உள்ள வா, கூச்சப்படாமல் வான்னு சொல்லி ஹாலில் உட்கார வைக்கிறாங்க. அப்போ வந்து காவேரி வந்துடுறாங்க. வந்தவங்களை நல்லா கவனிக்கணும்னு சொல்லும்போது வேகமாக ரோகிணி வந்து சொல்கிறாங்க, அங்கே தான் ஒரு ரூம் இருக்கே, அங்கே வச்சு நீங்கள் எப்படி ஃபஸ்ட் நைட்னா நடத்துவீங்க, நீங்களே வெளியில் போகணும்னு சொன்னது விஜய் வந்து இதுவும் நம்ம வீடு தான், இங்கேயே அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னது பயங்கரமாக ரோஹிணிக்கு வந்து டென்ஷன் ஆகுது. இங்கே வச்சு பண்ணுறாங்க, எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுது தெரியுமா, நீ ஏன் டென்ஷன் ஆகுறேன்னா உனக்கு என்ன தெரியும் அப்படி இப்படின்னு பயங்கரமாக அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கோவப்படுறாங்க. அது நடக்கவே கூடாது அப்படி இப்படின்னு பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ எப்படியோ தேர்ந்தெடுத்துட்ட, ஆனால் உனக்கு படிப்பு தான் வாழ்க்கை, அதை நீ நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி யமுனாவோட அவங்க அம்மா வந்து சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பி விடுறாங்க. பயங்கரமாக நிவின் கோவப்படுறாரு. என் வாழ்க்கையில் மொத்தமாக என் சந்தோஷத்தை வந்து பிடுங்கிட்டீங்க நீயும் உங்கள் அக்காவும், இப்போ உங்களுக்கு சந்தோஷமாக, என் வாழ்க்கையே நாசமாக போச்சு, இனிமேல் எந்த காலத்துலேயும் நீ எந்த ஜென்மத்துலேயும் என்னை வந்து எனக்கு மனைவியாக அமையவே முடியாது, நீ இருக்கணும்னு நினச்சிரா, தப்பி தவறி தள்ளிப்போ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நிவின் கோவப்பட்டு பேசுகிறாரு. யமுனா கிட்ட அழுகுறாங்க நீ யமுனா. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் செய்கைனாலே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நிவினும் யமுனாவும் ரொம்ப டென்ஷனில் சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆனால் விஜயும் காவேரியும் ரொம்ப சந்தோஷமாக.